Tube Tamil வணக்கம். டொனால்ட் ட்ரம்ப் ஏன் இப்படியெல்லாம் செய்கின்றார்? உலக நாடுகள் இவருடைய செயல்களை பார்த்து வீணாக பதட்டமடைகின்றன என்று இவரை நன்கு அறிந்தவர்களை அடியொற்றி புதிய ஆய்வு வெளியாகி இருக்கின்றது. உலக நாடுகளை தனக்கு தர வேண்டும் என்று கூறிக்கொண்டு செல்லுகின்ற டொனால்ட் ட்ரம்ப் சென்று கொண்டிருக்கின்ற இலக்கு என்ன என்பது அடுத்த கேள்வி. டொனால்ட் ட்ரம்பினுடைய வர்த்தக போர் உலகத்தை அதிர வைத்துக் கொண்டிருக்கின்றது. ஆனால் உண்மையில் அதிர வைப்பது என்பது வெறும் தலைப்பு செய்திகள் மட்டுமே அல்லாமல் டொனால்ட் ட்ரம்ப் செய்திகளின் உள்ளே என்ன இருக்கின்றது என்கின்ற சாராம்சத்தை என்றைக்குமே படித்த ஒருவர் அல்ல. இதையெல்லாம் அவர் அமெரிக்காவிற்கு ஒரு பணத்தை உழைத்து கொடுப்பதற்காக செய்கின்றார் என்று கூறுவது மிகப்பெரிய தவறாகும். டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில் அவர் ஒரு வியாபாரி. அவர் எதற்காக அமெரிக்காவிற்கு பணத்தை உழைத்து கொடுக்க வேண்டும்? அவருடைய நோக்கம் பணத்தை உழைப்பது அல்ல. அவருடைய பழக்கமும் அவருடைய நிர்வாக முறையும் இப்படித்தான். அவருடைய கடந்த கால தொழில் முயற்சிகள் எல்லாம் பிரச்சனைகளை கிளப்புவதும் தலையங்கத்தில் செய்திகளாக இடம்பெறுவதை தவிர அதற்கு பின்னர் செயற்பாட்டு ரீதியாக எதுவுமே இருக்கவில்லை என்பதுதான் அவருடைய வரலாறாக இருக்கின்றது. இன்று வரியை ஓர் ஆயுதமாக எடுத்து அவர் விடுகின்ற மிரட்டலினால் தான் ஒரு சாதனையை படைத்து விட்டேன் என்று தனக்குத்தானே அவர் நம்பிக்கொண்டிருக்கின்றார். இதனால் கனடா சுமார் இரண்டாயிரத்தி ஐநூறு படையினரை எல்லைப்புறமாக நிறுத்தி பென்டனுல் என்கின்ற போதை வஸ்து வராமல் தடுப்பதற்காக முயற்சி எடுத்து ஒன்று தசம் மூன்று பில்லியன் டாலர்களை ஒதுக்கி இருக்கின்றது இந்த பணிகளுக்காக. ஆனால் இந்த பணத்தில் ஒரு ரூபாய் கூட டொனால்ட் ட்ரம்பினுடைய பாக்கெட்டில் போவதாக இல்லை. அதுபோல மெக்சிகோ நாட்டில் பத்தாயிரம் படைகள் எல்லை பகுதியில் நிறுத்தப்பட்டிருக்கின்றன. இவர்கள் அகதிகளை தடுப்பதற்கான பணியில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். இதன் விளைவு டொனால்ட் ட்ரம்ப் விதித்த வரி கொள்கையானது இந்த நாடுகளை அசைய வைத்து விட்டது என்கின்ற கருத்தை தன்னுடைய கடும்போக்கு வாக்காளருக்கு எடுத்துரைப்பதன் மூலமாக அவர் ஆறுதல் பெற்றிருக்கின்றார். அதேவேளை இந்த செயல்களினால் அமெரிக்காவிற்கு எந்த பணமும் வரவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே டொனால்ட் ட்ரம்பினுடைய நோக்கம் பணம் உழைப்பது அல்ல, அவருடைய நோக்கம் இப்படியான தலைப்பு செய்திகளை உருவாக்குவதுதான். டொனால்ட் ட்ரம்ப் இன்று பேசுவதெல்லாம் உலகத்தை திரும்பி பார்க்க வைக்கின்ற பிரச்சாரம் மட்டுமே அல்லாது அதில் அமெரிக்காவிற்கு எந்த அறுவடையும் கிடையாது என்பதும் கவனிக்கத்தக்கது. மேலும் டொனால்ட் ட்ரம்பினுடைய செயல்கள் எப்பொழுதும் நம்பிக்கையற்ற செயல்களாகவே இருக்கும். அது போகிற போக்கில் மிக பெரும் தவறாக மாறிவிடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. டொனால்ட் ட்ரம்ப் என்றைக்குமே ஆராய்ந்து பார்த்து ஒரு விடயத்தை செய்பவர் அல்ல என்று அமெரிக்காவினுடைய முன்னாள் பனாமா நாட்டிற்கான தூதுவர் ஜோன் பீலி தெரிவிக்கின்றார். டொனால்ட் ட்ரம்ப் இப்படி செய்வது அவருடைய பழைய படங்கள். அந்த பழைய படங்களை தான் அவர் இப்பொழுது காட்டிக் கொண்டிருக்கின்றார். பழைய மனைவி இவானா ட்ரம்புடன் மன வாழ்க்கை முறிந்த பொழுது ஏற்பட்ட பிரச்சனை அமெரிக்க ஊடகங்களில், அதன் பின்னர் அவர் இவாங்கா ட்ரம்புடன் சமரசம் செய்து கொண்டு இஸ்ரேலுக்கான தூதராலயத்தின் அம்பாசிடராக செல்லலாம் தானே என்று கேட்டது ஒரு விடயமாக இருந்தது. ஆனால் பல பெண்களுடன் இவர் கொண்ட தொடர்பும் இவருடன் தங்களுக்கு கிடைத்த அனுபவங்களை பெண்கள் பத்திரிகைகளில் தலையங்கமாக கொடுத்ததும் அதை படித்து டொனால்ட் ட்ரம்ப் மகிழ்ச்சி அடைந்ததும் அவருடைய வரலாறாக இருக்கின்றது. ஆனால் அந்த தலையங்கங்கள் வந்ததன் பின்னதாக அதற்கான செயற்பாட்டு திட்டங்கள் என்ன, அதை எப்படி நிறைவேற்றுவது, அதற்கு முடிவுரை என்ன என்பது டொனால்ட் ட்ரம்பிற்கு கிடையவே கிடையாது. அவர் அதை மறந்து விடுவார். அதன் பின்னர் புதிய ஒன்றை நோக்கி செல்வார். இவர் மலருக்கு மலர் தாவிக் கொண்டிருப்பாரே அல்லாமல் இவரால் எதுவும் நடந்து விடுவதும் இல்லை என்பதை உலக நாடுகள் கவனத்தில் எடுத்து அலட்டி கொள்ளாமல் இருப்பது நல்லது என்று அந்த ஆய்வறிக்கை கூறுகின்றது. இதுதான் டொனால்ட் ட்ரம்பினுடைய வாழ்க்கை. அவர் முதலாவது தரம் அதிபராக இருந்த பொழுது எத்தனையோ விடயங்களை சொன்னார். அதில் எதை செய்தார் என்று பார்த்தீர்களாக இருந்தால் அத்தனையும் தலைப்புச் செய்திகள் மட்டுமே அல்லாமல் உள்ளே என்ன இருந்தது, அதனுடைய ஆய்வு என்ன என்பதெல்லாம் டொனால்ட் ட்ரம்பிற்கு தெரியாது. இப்பொழுது அவர் புதிய தலைப்பு செய்திகளை உருவாக்கி கொண்டிருக்கின்றார். அவர் தலைப்பு செய்திகளின் மன்னர். அதனால் தான் அவர் இப்பொழுது தன்னுடைய சமூக வலைத்தளத்தில் தலைப்பு செய்திகளை எழுதி கொண்டிருக்கின்றார். நாம் நினைப்பதை போல அவர் அமெரிக்காவிற்கு பணத்தை தேடவும் இல்லை, பணம் அவருடைய குறிக்கோளும் அல்ல. தான் அதிகாரத்தில் இருப்பதனால் ஒரு மாபெரும் தலைவராக இருக்கின்றேன் என்கின்ற ஒரு பிரமையை தனக்குத்தானே உருவாக்கி கொண்டு அந்த பிரமைக்குள் வாழுகின்ற ஒரு கேரக்டரே அல்லாமல் அவர் ஒரு செயல்திறன் வாய்ந்த ஒருவர் அல்ல என்பது இந்த கட்டுரை தரும் தொகுப்பாக இருக்கின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.